நான் கெஞ்சினுங்க, என் கொ வயிற்றுல குழந்த இருக்கு சொல்லிட்டு நான் செயின் இழுக்கிறதுக்கோசம் மேலே சீட்டு மேலே ஏறினேன். ஏறினதுக்கு அந்த தலைமுடி பிடிச்சி தாத்தான்னு அடித்து ரெண்டு கையும் கெட்டியமாக பிடிச்சிருந்தேன் நான். கீழே விழாத அளவுக்கு ஒரு கையை ரைட் சைடு கையை உடச்சிட்டான்.
வந்து கோயம்புத்தூர்ல இருந்து திருப்பதிக்கு ஒரு ட்ரெயின் போகுது. இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ஒன்று போயிட்டு இருக்குது. டிபார்ட்ஸ் அரௌண்ட் சிக்ஸ் டென் காலையில வந்து கிளம்பி மத்தியானம் வந்து ஒரு ஒன் தேர்ட்டி அந்த மாதிரி டூ ஓ கிளாக் அந்த மாதிரி வந்து திருப்பதியில போய் சேருது. ஸோ கோயம்புத்தூர் டு திருப்பதி போகக்கூடிய ஒரு ட்ரெயின்ல இவங்க வந்து திருப்பூர்ல சிக்ஸ் ஃபிஃப்டி ஏறி இருக்காங்க. அங்கேருந்து நீங்க பாத்தீங்கன்னா ஈரோடு, சேலம், சாமல்பட்டி அப்படிங்கிற இந்த ஜங்ஷன்ஸ்லாம் தாண்டி ஜோலார்பேட் ஜங்ஷன் வந்து அது ஒரு ஸ்டாப். இந்த ஜோலார்பேட் ஜங்ஷன் வரப்போ இது இன்டர்சிட்டி கரெக்டா? ஸோ நிறைய ஸ்டாப்ஸ் இருக்குது. இந்த நிறைய ஸ்டாப்ஸ் இருக்கிறதுல வந்து ஒவ்வொரு இடத்துலயும் மக்கள் ஏறிட்டு ஒவ்வொரு ஸ்டாப்ல இறங்கி போறது இருக்கும். ஸோ எண்ட் டு எண்ட் வந்து ஏற மக்கள் கொஞ்சம் கம்மியாகும். நிறைய இடத்துல தாண்டி போறதுனால ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போற மக்கள் நிறைய இருப்பாங்க. ஜோலார்பேட் ஸ்டாப் வரப்போ வந்து இவங்க கூட இருந்த நிறைய பெண்கள் வந்து எல்லா பெண்களும் அந்த விமன் ஒன்லி கம்பார்ட்மெண்ட்ல இருந்து இறங்கிட்டாங்க. இப்போ இந்த பொண்ணு மட்டும் அங்க தனியா இருக்காங்க. தனியா இருக்கிற இந்த நேரத்துல வந்து ட்ரெயின் கரெக்டா எடுக்கிற நேரத்துல உள்ள ஒருத்தன் ஓடி வந்திருக்கான் விமன் ஒன்லி கம்பார்ட்மெண்ட்டுக்கு. ஏறின உடனே இவங்க வந்து இது வந்து அரௌண்ட் டென் ஃபிஃப்டின் ஓகேவா? ஸோ இவங்க ஏறி ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ்ல வந்து ஒருத்தன் உள்ள ஏறான். இவன் ஏறின உடனே அவங்க சொல்றாங்க, இது விமன் ஒன்லி கம்பார்ட்மெண்ட் பா, நீங்க ஏறக்கூடாது அப்படின்னு. அந்த பையன் சின்ன பையன், இவங்களுக்கு வந்து ஒரு மிடில் ஏஜ் விமன். ஸோ இவங்க வந்து ஏறக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்றாங்க. அந்த பையன் இருந்துட்டு இல்ல ட்ரெயின் எடுத்துட்டாங்க, இப்போ நான் இறங்க முடியாது, அடுத்த ஸ்டேஷன் வரைக்கும் நானே இறங்கி போயிடுறேன், அது வரைக்கும் பெருசா பிரச்சனை பண்ணாத அந்த மாதிரி பேசி விட்டுட்டான். அதுக்கப்புறம் என்ன பண்றான்னா ரெண்டு மூணு டைம் அங்க இங்க நடந்து போய்கிட்டே வந்துட்டு இருக்கான். இவங்க முதல்ல இவனை பார்த்த உடனே சம்திங் ஃபிஷிங்கிறதுனால தான் இதை சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அங்க இங்கன்னு போயிட்டே இருக்கான். அப்புறம் ரெஸ்ட் ரூம்ல போயிருக்கான். கொஞ்சம் நேரம் ஆளை காணோம். மறுபடியும் அவன் வெளியே வந்துட்டு என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, இவங்க அங்க உட்காந்துருக்காங்களே, இவங்களை வந்து பிசிக்கலா தொட போகிறான். அவங்க வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி நான் பிரெக்னெண்டா இருக்கேன், எனக்கு நாலு மாசம் இப்பெல்லாம் பண்ணாதப்பா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ, நீ இறங்க அடுத்த ஸ்டேஷன்ல இறங்கி போயிடு அப்படின்னு சொல்றாங்க. அவன் அதை மீறி இவங்களை எவ்வளவு தொல்லை பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்றாங்க. அவங்களுக்கு இவங்களுக்கும் வந்து கை கலப்பு ஏற்படுது. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி முடியாதுன்னு தள்ளுறாங்க, முன்னாடி போறாங்க. ஸோ ஃபைனலி என்ன ரியலைஸ் பண்ணாங்க, இவன் வந்து இவன் இன்டென்ஷன் என்னன்னு தெரிஞ்சிருச்சு, என்ன பண்றான்னு புரிஞ்சிருச்சு. கிட்ட இருக்கிற அந்த செயினை பிடிச்சி இழுத்துடலாம், ட்ரெயின் நிறுத்தலாம் பார்த்தா அதுக்கு போக விடாம அதையும் பிடிச்சி இழுக்கிறான். சரி, இவன் கிட்ட எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாம ரெஸ்ட் ரூம்ல போயிடலாம், அதுல இருக்கிற செயினை பிடிச்சி இழுத்துடலாம். அவங்க ஸ்மார்ட்டா போய் யோசிச்சு அந்த ரெஸ்ட் ரூம்ல போக பாக்குறாங்க. அவங்க ரெஸ்ட் ரூம் கிட்ட போகிறப்போ இவன் வந்து பிடிச்சிடுறான். பிடிச்சு கையை உடைச்சிடுறான். கேட்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஒரு புள்ளத்தாச்சி பொண்ணோட கையை உடைச்சிட்டான். இவங்க ஒரு கையை மட்டும் ஒழுங்கா வச்சுக்கிட்டு அவங்க கூட சண்டை போட்டுருக்காங்க. அப்ப பிடிச்சி வெளியே தள்ளுறான். வெளியே தள்ளுறப்போ அந்த அந்த கம்பி இருக்குல்ல, வெளியே நம்ம ஒரு ட்ரெயின் நம்ம எல்லாரும் பார்த்திருப்போம். அந்த கம்பியை வந்து அவங்க பிடிச்சிக்கிட்டு ஒரு கை உடஞ்சு ஒரு கையில அவங்க வெளியே தொங்கிட்டு இருக்காங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல அவங்களால வந்து அங்க பிடிக்க முடியல, மயங்கி கீழே விழுகிறாங்க ட்ரெயின்ல இருந்து. விழுந்து அவங்க எங்க இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா கேவி குப்பம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பர்டிகுலர் ஏரியா VELLORE கிட்ட இருக்குது. இந்த இடத்த தாண்டறப்போ இந்த லிட்டரலா ஓடிட்டு இருக்கிற ட்ரெயின்ல இருந்து ஒரு நாலு மாசம் பிரெக்னென்ட் விமன் வந்து கீழே விழுகிறாங்க. இவங்க இந்த ட்ரெயின் டிராவல் எதுக்கு எடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வீட்ல இருந்து அம்மா வீட்டுக்கு அவங்க போயிட்டு இருக்காங்க. ஓகேவா? பிரெக்னன்சி டைப்ல ஓடிட்டு இருக்கிற ட்ரெயின்ல இருந்து அவங்க கீழே விழுந்துடுறாங்க. விழுந்த உடனே அந்த ரயில்வே கேங்மேன் அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லுவாங்க, இந்த ட்ரெயின்லாம் ட்ராக்லாம் சரியா இருக்கான்னு பார்த்துக்கக்கூடிய ஒரு பர்சன். அவங்க வந்து இப்படி ஒரு பொண்ணு அடிபட்டு கீழே கிடக்குறது, கை உடஞ்சிருச்சு, ஃபிராக்சர், முகம் கை கால் எல்லா இடத்துலயும் அடி, கீழே வந்து கிடக்குறாங்க, ரெண்டு ட்ராக்கு நடுவில் கிடக்குறாங்க. ஓகேவா? இந்த கேங்மேன் இதை பார்த்து பதறி போய் நம்ம என்னாச்சுன்னு சொன்னா ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணி சொல்றாங்க. ஹஸ்பண்ட் தான் சொல்லிருக்காங்க, இவங்க பிரெக்னென்ட் இருக்காங்க, இந்த பொண்ணு அவ்வளவு பேச முடியல, அவங்க வந்து ஒரு மாதிரி மந்த நிலையில தான் இருக்காங்க. விழுந்த இடத்துல ஒரு கிட்ட இருக்கிற ஒரு ஹோட்டல்காரங்க அவங்க ஓடி வந்து அவங்களுக்கு தண்ணி கொடுத்து கிட்ட ஒரு ஆம்புலன்ஸ் கூப்பிட்டு அவங்க ஹாஸ்பிட்டல் அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் அவங்களுக்கு மல்டிபிள் ஃபிராக்சர்ஸ் இருக்குது, பிளஸ் உடம்பு ஃபுல்லா காயம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. இப்போ இவன் இது போலீஸ் கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆகுது. இப்போ யாரு இதை பண்ணிருக்கிறது யாரு? ஒருத்தன் வந்து பட்ட பகல்ல, ஓகேவா, ராத்திரி நேரம் இல்ல, பட்ட பகல்ல ஒரு ஓடிட்டு இருக்கிற ட்ரெயின்ல ஒரு புள்ளத்தாச்சி பொண்ணை அவங்க பக்கத்து ஸ்டேட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. ஓகேவா? சித்தூர் போயிட்டு இருக்காங்க. கோயம்புத்தூர்ல இருந்து அவங்க திருப்பதி போய் போகிற ட்ரெயின்ல சித்தூர் பக்கத்து ஸ்டேட்டுக்கு போயிட்டு இருக்கிற ஒருத்தங்க அவங்க கிட்ட வந்து இதெல்லாம் பண்ணிருக்கான் அப்படின்னா யாரு அப்படின்னு சொல்லி சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் அந்த ஜோலார்பேட் ஜங்ஷன்ல தான் ஏறி இருக்காங்கிறத இவங்க சொல்லிட்டாங்க. சோ ஜோலார்பேட் ஜங்ஷன்ல யார் யார் வந்திருக்காங்க போயிருக்காங்க இந்த டேட்டா எடுத்து பார்க்கறப்போ ஒருத்தன் சந்தேகப்படுறாங்க. கடைசியில அவனை பிடிச்சிடுறாங்க, VELLORE கிட்ட தான் இருக்கான்னு சொல்றாங்க. சோ அவனை பிடிச்சி பார்த்தா ஹேம்ராஜ் அப்படின்னு தெரியுது. ஹேம்ராஜ் யாருன்னு பாத்தீங்கன்னா இப்போ தான் யாருன்னு தெரிய வருது. இவன் ஆல்ரெடி இதே மாதிரி ரயில்வேஸ்ல ட்ரெயின்ல வந்து ஒரு பொண்ணை கொள்ளையடிச்சிருக்கு, ராபரிக்கும்.
அப்புறம் வந்து அவங்கள நிறைய தப்பு அவன் பண்ணியிருக்கான், ஓகேவா? ஸோ மெயினாக கொலை அடிச்சிருக்கான் ஆல்ரெடி ஒரு பொண்ணை ட்ரெயின்ல, அதுக்காக வந்து அவன் ஜெயிலில் போடப்பட்டிருக்கான். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவன் ஒரு பொண்ணை கொலையை பண்ணியிருக்கான், அதுக்காக அவன் ஜெயிலுக்கு போயிருக்கான் மறுபடியும். அண்ட் அதுக்கு பெயில வந்திருக்கான். அண்ட் கூண்டாஸ் ஆக்ட் மேல போடப்பட்டிருக்கு. கூண்டாஸ் ஆக்ட்னா வந்து இவங்க வந்து ஹேபிச்சுவல் அஃபண்டர்ஸ், மறுபடியும் மறுபடியும் தப்பு பண்ணிருப்பாங்க. இவங்க சொசைட்டில என்னைக்குனாலும் தப்பு பண்ணக்கூடிய அளவுக்கு ஆட்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஸ்பெஷல் ஆக்ட்லாம் போடுவாங்க. அந்த ஆக்ட் மேல போடப்பட்டிருக்கு. ஸோ இவன் இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் பண்றது, ஒரு ஓடுற ட்ரெயின்ல இருந்து ஒரு பிரெக்னன்ட் பொண்ணை கீழே தள்ளி விட்டு அவங்க கெஞ்ச வேணாண்டா வேணாண்டான்னு சொல்ல ஒரு எல்டர் புகமன் இவனுக்கு கீழே தள்ளி விட்டு இதெல்லாம் பண்ணியிருக்கான். கடைசியில் ஒரு சின்ன பையன் தான் பண்ணியிருக்கான். ஸ்டார்டிங்ல வந்து எதுவுமே தெரியாத மாதிரி நடிச்சு சின்ன பையன் எதுவும் தெரியாது, இப்ப பார்த்தா எல்லாத்தையும் தான் பண்ணியிருக்கான்னு இப்போ தெரிய வந்து இப்போ போலீஸ் வந்து அவனை கஸ்டடியில் எடுத்திருக்காங்க. இப்போ இவனை கஸ்டடியில் எடுத்து ஜெயில போட்டாச்சு, தண்டிக்கப்படுவான், கோர்ட் ஆக்ஷன் செய்யும், போலீஸ் அவங்க கடமை செஞ்சிச்சு அப்படின்னு நம்ம முடிச்சுட்டு போக முடியாது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மொத்த இன்சிடென்ட்டும் தவிர்க்கப்படலாம் அப்படிங்கிறதான் யதார்த்தமான ஒரு உண்மை. அவங்க கம்பார்ட்மெண்ட்ல ஏறாங்க, லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்ல ஏறாங்க. அந்த இடத்துல ஏன் தேவைப்படக்கூடிய செக்யூரிட்டி ப்ரொவைட் பண்ணப்படல? ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு ஆம்பளை வந்து ஒரு விமன் கம்பார்ட்மெண்ட்ல ஏறப்போ ஏன் வந்து அந்த ஸ்டேஷன்ல இருக்கிற எந்த போலீஸும் அதை தடுத்து நிறுத்தல? அங்க எத்தனை போலீஸ் இருந்தாங்க, உள்ளுக்குள்ள என்டர் ஆகிறது யாரு, எக்ஸிட் ஆகிறது எத்தனை பேருங்கிறத பாக்குறதுக்கு அவங்க வந்து கத்தலாம், எப்படியாவது இதை வந்து வெளியே தெரிய வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறப்போ கிட்ட இருக்கிற கம்பார்ட்மெண்ட்ஸ்ல இருந்து யாரும் கேட்க வரல, யாருக்கும் இது தெரியவும் இல்ல. ஒரு செயின் அவங்க இழுக்கலாம்னு போகிறப்போ அதுக்கு ஒரு செயின் மேல இருக்குது, அவங்களால எடுக்க முடியல, இப்படி ஒரு தப்பு நடக்குது. அப்போ அந்த செயினை வந்து நம்ம பெட்டரா பிளேஸ் பண்ண முடியுமா? ஒரு எமர்ஜென்சினா யாருனாலும் ஈஸியா பிளேஸ் பண்ண முடியும். இது கூட ஸ்ட்ரக்சரல் இஷ்யூ. பட் அந்த இடத்துல செக்யூரிட்டி இருந்திருக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குல்ல, அது one hundred percentage railway police அங்க வந்து இருந்திருக்கலாம், இருந்திருக்கணும், இருந்திருந்தாங்கன்னா இது தவிர்க்கப்பட்டிருக்கலாம். பட் இது நடந்திருக்கு. ரெண்டாவது, ஜுடிஷியலா ஒருத்தங்களுக்கு பெயில் கொடுக்குறாங்க, கண்டிஷனல் பெயில் தான் வெளியே வந்திருக்கான்னு சொல்லுங்க, பெயில் கொடுக்குறாங்க, பெயில் கொடுக்குறாங்கன்னா பெயில இருக்கிற வெளியே இருக்க காலகட்டத்தில் எந்த தப்பும் பண்ண மாட்டாங்கிற நம்பிக்கையில தான். அப்போ ஜுடிஷியரி சிஸ்டம் கொடுத்த பெயிலையுமே ஒருத்தன் மிஸ்யூஸ் பண்ணி வெளியே பண்றாங்க, அந்த பெயில் அவனுக்கு கிடைச்சிருக்க கூடாதுன்னு நம்ம இன்னொரு விஷயத்தை சொல்லலாம். இவன் வந்து பெரிய பவர்ஃபுல்லான ஆளோ பெரிய இன்ஃபுளுன்ஸ் இருக்கிற ஆளோ ஒண்ணுமே கிடையாது. அவனுக்கே இப்படிலாம் பண்ண முடியுதுன்னா இங்க பவர் இருக்கிற இன்ஃபுளுன்ஸ் இருக்கிற எத்தனை பேர் ரேடார்லேயே வராம இருப்பாங்க கடைசி வரைக்கும் யோசிச்சு பாருங்க. இது இப்போ நம்ம தமிழ்நாட்டில் நடந்திருக்குங்கிறது உண்மையிலேயே எனக்கு இது விஷுவலா யோசிச்சு பார்த்தீங்கன்னா தலைவலி தான் வருது. ரொம்ப மனசுக்குள்ளனால கல்லாக்கிட்டு தான் நான் பேசிட்டு இருக்கேன். நம்ம ஊருக்கு கல்யாணம் பண்ணி ஒருத்தவங்க வந்திருக்காங்க, அவங்க பிரெக்னென்ட் ஆகாங்க, மறுபடியும் அவங்க அம்மா வீட்டுக்கு போறாங்க. போற வழியில இப்படி ஒரு விஷயம் நம்ம மண்ணில் நடந்திருக்குங்கிறது அப்சல்யூட்லி சேட். அண்ட் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி பத்தி பேசணும். ஈஸியாக என்ன நடந்துச்சுங்கிறத பத்தி நம்ம போலீஸ் ரெண்டு பேர் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசணும். இது மறுபடியும் மறுபடியும் நடந்துட்டு இருக்குது. ஹோப்ஃபுல்லி இதுக்கெல்லாம் அகேன்ஸ்டா ஆக்ஷன்ஸ் ப்ராப்பரா எடுக்கப்பட்டு இந்த மாதிரி தவறுகள் நடக்காம இருக்கணும். அப்புறம் இன்னொரு பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப யாராவது கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா அவங்க யார் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, அவங்க என்ன டீடைல், அவங்க வீடு எங்க இருக்குது, அவங்க அப்பா அம்மா பேர் என்ன, அவங்க ஃபோன் நம்பர் என்னங்கிற வரைக்கும் டீடைலா வெளியே வந்துருது, பிரஸ்ஸுக்கு வந்துருது. ஆர் எங்கேயாவது சோஷியல் மீடியா நம்மளால பார்க்க முடியும். அப்ப எப்படி தைரியமா வெளியே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க இன்னொரு கேள்வி இருக்குது. யார் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் எஸ்பெஷலி இந்த பெண்களுக்கு கேஸ்ல, எஸ்பெஷலி இந்த அண்ணா யூனிவர்சிட்டி அண்ட் ஈசிஆர் கேஸ்ல வந்து யார் பண்ணியிருக்காங்க, அவங்களோட வீட்டு அட்ரஸ் என்ன, அவங்க பேர் என்ன, இதெல்லாமே வந்து வெளியில அவைலபிளா இருக்கிறது வந்து நிறைய பேர் வெளியே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி நிறைய பேர் சகிச்சுக்கிட்டு தான் போவாங்க. ஏன்னா வெளியே தெரிய வந்துருச்சுன்னா சுத்தி இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, வாழ்க்கை ஃபுல்லா இதை கேரி பண்ணிட்டு போவாங்க அச்சம் தான் உள்ள வரும். பட் அதுவும் நடந்துட்டு இருக்குது. ஹோப்ஃபுல்லி இது எல்லாத்துக்கும் கடைசி இன்சிடென்ட்டா இருக்கும்னு பிரார்த்திச்சு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன்.